அன்பிற்கினியவர்களே, வணக்கம். இன்று முதல் நாம் பொது நிலையினரின் திருத்தூது பணி என்ற ஏட்டினை குறித்து பார்க்க இருக்கின்றோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த பனிரெண்டாம் ஏடு பொது நிலையினரின் திருத்தூது பணி என்பதாகும். பொது நிலையினராகிய நாம் திருத்தூது பணி குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான குறிப்புகள் இதில் அடங்கியுள்ளன. இந்த ஏடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் திங்கள் பதினெட்டாம் நாள் வெளியானது. சங்க ஏடுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே இதை கருத வேண்டும். ஏனென்றால் பொதுநிலையினருக்கு உரிய இடத்தை திரு அவையின் அமைப்பில் இது அளிக்கிறது. திரு அவையில் உள்ள ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் திருத்தூது பணிக்கு அழைக்க பெற்றுள்ளார்கள். நற்செய்தி அறிவித்தல் என்பது தம் முழு ஆற்றலுடன் உலகியல் அமைப்பை புதுப்பிக்க உழைத்தல் ஆகும். இதுவே திருத்தூது பணியின் குறிக்கோள். திரு அவை என்பது பொதுநிலையினரும் அவர்தம் அருள் பணியாளர்களும் சேர்ந்ததே ஆகும். இவர்கள் இணைந்து கிறிஸ்துவின் மறை உடலை உருவாக்குகின்றனர். பருப்பொருள் கொள்கையும் கடவுள் மறுப்பு கொள்கையும் சமயத்தை ஒதுக்கும் தன்மையும் கொண்ட காலத்திலே நாம் வாழ்கிறோம். பிற சமயத்தவரோடும் எல்லாவித மக்களோடும் தொடர்பு கொள்கிறோம். நாம் சிறந்த மனிதர்களாக இல்லாத பட்சத்தில் நம் திருத்தூது பணியை நம்மால் சிறப்பாக ஆற்ற முடியாது. சிறு புளிப்பு மாவு மாவின் எல்லா பாகத்தையும் புளிக்க வைக்கிறது. நன்கு புளித்த மாவு நல்ல அப்பத்தை தருகிறது. அதுபோலவே பொதுநிலையினரின் திருத்தூது பணி எல்லா மக்களையும் ஊடுருவி மனித வாழ்வில் அது தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு தம் தூய்மை நிலையாலும் அன்பாலும் அவர்கள் எல்லாவற்றையும் உருமாற்றி அமைக்க முடியும். இம்முறையில்தான் கிறிஸ்துவின் உணர்வில் உலகம் ஊன்றி நிற்கும். பொதுநிலையினரின் திருத்தூது பணி வழியாக நீதி, அன்பு, அமைதி ஆகிய மதிப்புகள் வளர்ச்சியுற்று அனைத்தும் கிறிஸ்துமயமாக மாறும். இப்பேற்பட்ட பொதுநிலையினரின் திருத்தூது பணி குறித்து வரும் நாட்களில் பார்ப்போம். நன்றி.